Hello friends, welcome to K V channel. இன்றைக்கி நம்ம சத்தான ஒரு ஸ்வீட் கொட்டாங்குச்சி இட்லி பார்க்க போகிறோம். அதுக்கு பச்சரிசி ரெண்டு அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். கடலப்பருப்பு தனியாக ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதும் ஒரு நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு இப்படி அரைச்சிக்கலாம். வெல்லத்தை திருவி அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சி அந்த தண்ணியை நம்ம இருத்து ஊற்றி அரைச்சிக்கலாம். ஏன்னா மண் இருக்கும் வெல்லத்தில், அப்படியே போட்டு அரைக்க முடியாது. நல்லா மழை மழைன்னு அரைக்கணும். நான் ரேஷன் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன், அதுதான் செய்கிறேன் நான். அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கடை அரிசி போடணுன்னு அவசியம் இல்லை. இந்த வெல்லத்தை நல்லா நம்ம கிண்ணத்தில் போட்டு கரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை மண் இல்லாமல் நம்ம அப்படியே இருத்தா போல் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு தேங்காயும் அதே போல் நல்லா திருவி நான் மிக்சியில் போட்டு திருவிக்கிட்டேன். அதையும் நம்ம அது அரிசி கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். கூட ரெண்டு ஏலக்காவும் போட்டு அரைச்சிக்கோங்க. உப்பு கூட நம்ம அதிலே போட்டுடலாம். இந்த வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணிக்கு வேறு எந்த தண்ணியும் ஊற்ற வேண்டாம். இந்த வெள்ளை தண்ணியை நம்ம போதும். நல்லா மழை மழைன்னு வெண்ணெய் மாதிரி அரையணும். நல்லா மஞ்சிருச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்ல சத்து கூட. ரேஷன் அரிசியில் சத்து நிறைய இருக்குது. நம்ம நார்மலாக பாலிஷ் அரிசி வாங்குறத விட இது நல்ல சத்து நம்மளுக்கு. வெல்லத்துலேயும் அயன் சத்து இருக்குது. இது கடலைப்பருப்பு இதுலேயும் ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் இது குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் அழகாக செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இது ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா நீங்கள் இது செஞ்சு ரெடியாக வச்சிங்கன்னா கூட அழகாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அந்த கொட்டாங்குச்சிலேயே நம்ம அப்படியே ஸ்பூன் போட்டே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது வேறு கிண்ணத்தில் கூட வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. குழந்தைங்களும் வித்தியாசமாக பார்ப்பாங்க, இது என்ன கொட்டாங்குச்சியில் இருக்கேன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஆப்ப சோடாவும் நான் கலந்து போ வச்சுருக்கேன். அப்படியே மூடி வைப்போம், கொஞ்சம் நேரம் செட் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம அடுப்பில் இட்லி குண்டான வச்சு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் சூடு ஏறட்டும்னு வச்சிடலாம். கொட்டாங்குச்சியில் நெய் தடவிக்கலாம். நம்ம எல்லாத்துலேயும் நெய் தடவிக்குவோம்.
டம்ளர்லேயும் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இது பெரிய இட்லி குண்டான்றதுனால நான் டம்ளரில் ஊற்றி குண்டானில் வச்சிடுறேன். அதுக்கு மேலே தட்டு வச்சு நம்ம கொட்டாங்குச்சி வச்சுக்கலாம். உங்கள்கிட்டயும் இதே போல் பெரிய பாத்திரமாக இருந்தால் நீங்களும் அதே போல் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொட்டாங்குச்சிலே நம்ம ஊற்றி ரெண்டு வாட்டியாக கூட ஊற்றி எடுக்கலாம். அது அழகாக கொட்டாங்குச்சிலேருந்து வந்துடும் உங்களுக்கு, ஒட்டவே ஒட்டாது. எடுத்திங்கன்னா அழகாக அப்படியே கப்பு மாதிரி அப்படியே வந்துடும். அது எடுத்துகிட்டு நீங்கள் திருப்பியும் அதில் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். டம்ளர்லாம் ஊற்றியாச்சு. நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு அடுக்கிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம தட்டை வச்சுட்டு கொட்டாங்குச்சி ஒன்று ஒன்றா ஊற்றி நம்ம அதில் அந்த இட்லி குழிக்குள்ளார வச்சுருவோம். ஊற்றி வச்சாச்சு. இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். அது பாதி தீ வச்சு வேக வைங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. நல்லா வெடித்து வந்திருக்கு. கத்திலையும் நம்ம குத்தி பார்த்துக்கலாம், ஒட்டலை, நல்லா வந்துருச்சு. இதிலே நம்ம நார்மல் இட்லியும் ஊற்றிக்கலாம். பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.